Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. Guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து கரெக்டாக 4:43. நான் எங்கே போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ரமதான் சிக்னலுக்கு பக்கத்தில் இருக்கிற லிபெண்டம் சாக்லேட்டுக்கு தான். அங்கே போயிட்டு நம்ம முதலாளியம்மா வந்து அழகாக ஒரு கண்ணாடி கோப்பையில் வெள்ளை பெயிண்ட் அடித்து அது கீழே ஒரு ஜாடு மாதிரியே வச்சு 500 ரியால் பணத்தையும் கொடுத்து போய் சாக்லேட்டை ஃபில் பண்ணி அதை அழகாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு வர செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என் கையில் கொடுத்து விட்ருக்காங்க. அங்கே போயிட்டு அதாவது பெர் கிலோ 200 ரியாலு, ஒரு கிலோ சாக்லேட்டு 200 ரியாலு. நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4600 ரூபா கிட்ட வரும். ஆமாம், 4600 ரூபா கிட்ட வரும். ஸோ ஒரு கிலோ சாக்லேட்டு. அதை விட காஸ்ட்லியான சாக்லேட்லாம் இருக்குது. அதுக்கு வருவோம் நம்ம, அதுக்கப்புறம் வருவோம். இப்போ இந்த இதுக்கு வருவோம், சரிங்களா? இப்போ இந்த 4600 ரூபா சாக்லேட்டை வந்து அதில் எத்தனை கிலோ பிடிக்குதோ அத்தனை கிலோவுக்கும் வச்சு அடைச்சி அவங்க கிட்ட கொண்டு நல்லா பேக் பண்ணி கொண்டு போயிட்டு கொடுக்கணும். ஸோ நைட்டு எங்கேயும் போகிறாங்களா இல்லை நாளைக்கு எங்கேயும் போகிறாங்களான்னு தெரியலை. மேபி நாளைக்கே தான் இருக்கு. ஏன்னா இப்போது இது பண்ணாங்கன்னா அங்கே சாக்லேட் இது பண்ணுறதுக்கே லேட் ஆகும். இன்னும் அவங்க வந்து ஃபோன் பண்ணலை. அவங்க ஃபோன் பண்ணுறதுக்குள்ளே நான் அந்த கடையை போய் ரீச் ஆயிடுறேன்னு. இப்போ நான் சல்வா ரோட்டில் இருந்து அப்படி போய்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா வீட்டில் இருந்து அப்படி ஒரு வேலையாக வந்து அங்கே இருந்து இப்போ நான் இங்கே போய்கிட்டு இருக்கிறேன். மைதரில் இருந்து வந்து மைதரில் இருந்து ஃபுர்சியா ரவுண்டா போர்டு, இப்போ அது சிக்னலாக மாற்றிட்டாங்க, சரிங்களா? ஃபுர்சியா சிக்னல்ல இருந்து அப்படியே சல்வா ரோட்டை பிடிச்சி அப்படியே இது வந்து சூக் வாக்கஃப் ரோடு, இந்த சூக் வாக்கஃப் ரோடை பிடிச்சி அப்படியே நேராக மிட்மேக் ரவுண்டா போட்டில் கீழே போயிட்டு அப்படியே லெஃப்ட் எடுத்து அப்படியே ரைட்டு எடுத்து அப்படியே உள்ளே போய் ரைட்டு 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 இப்போ எடுத்து அப்படியே உள்ளே போகலாம். இதில் வந்து நேராக போய் ரமதான் சிக்னல் யூட்டன் எடுக்கலாம். பட் நம்ம நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரமதான் சிக்னலில் வந்து டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா போச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை பட் இருக்காது, not sure 100%. ஒரு வேளை இருந்துச்சுன்னா மேபி நமக்கு வந்து கொஞ்சம் இதாயிரும். நம்ம மினி சக்கரவர்த்தி என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியா என்ன பண்ண முடியும். அதனால வந்து நான் அந்த மிட்மேக் தவார்லேயே ரவுண்டா போர்ட்லேயே அப்படிக்கா லெஃப்ட் எடுத்து நான் இப்படிக்கா போயிட்டேனாக்கா நான் அப்படிக்கா சாக்லேட்டை வாங்கிட்டு நான் இப்படிக்கா வீட்டுக்கு வந்துடுவேன். இதுதான் வந்து நம்ம சபால் அகமது கோரிடோர் ரோடு மேலே உள்ளது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு, சரிங்களா? அது போக நேற்று வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் போனது வந்தது வச்சது வாங்கினது இதெல்லாம் வந்து இது பண்ணது. இன்னைக்கு அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து சில விஷயத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியது இது இருக்குதுங்க. என்ன அப்படின்னாக்கா, நம்ம அந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து நமக்கு கார்டு இருக்குது இல்லையா? இந்த கார்டு வந்துக்கிட்டு நமக்கு ஒரு கார்டு எடுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய டீட்டெயில்ஸு பர்சனலாக என்ன ஏது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம street zone number, street number, house number, இல்லை பில்டிங்னா பில்டிங் நம்பரு, ஃப்ளாட்னா ஃப்ளாட் நம்பரு, நீங்கள் என்ன இதில் இருக்கீங்களோ அந்த இதில் நம்பரை எடுத்துக்கிட்டு அப்படியே இது பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கார்டு ஒன்று கொடுப்பாங்க. மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சரி monthly sorry yearly 1 இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரியாலு. அதுவே 2 வருஷத்துக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னாக்கா அதில் ஒரு 900மோ 950ஓ சம்திங் எவ்வளோ வரும். ஆனால் நான் இது வரைக்கும் 2 வருஷத்துக்கு நான் போட்டது கிடையாது. ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் எங்கள் ஓனர் வந்து அதில் ரீசார்ஜ் பண்ண சொல்லுவார். ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 500 ரியாலுக்கு தான் நான் ரீசார்ஜ் பண்ணிட்டு வருவேன். இந்த வர்ற செப்டம்பர் மாதம், செப்டம்பர்னு வருதுங்க. இந்த வர்ற டிசம்பர் மாதம் நான் அதை வந்து திருப்பி ரினியூவல் பண்ணணும். செப்டம்பர்லாம் இல்லைன்னா ஜனவரி, இந்த 2 மாதத்தில் ஏதோ ஒரு மாதம், டிசம்பரில் கடைசியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, எது எப்படி இருந்தாலும் சரி, நம்ம அந்த மிட்மேக் தவரில் வந்து ரவுண்ட் எடுத்த ரவுண்டா போட்டில் வந்து அப்படியே லெஃப்ட் எடுத்துட்டோம். இதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும் கைஸ். ஆக்சிடெண்ட் வந்து நிறையா நடக்கிற இடம் ஒரே இடம் நமது மிட்மேக் ரவுண்ட் அபவுட். பாருங்க கண்ணாடி சில்லி சில்லியாக கிடக்குது பாருங்க. அங்கே பாருங்க ஆம்புலன்ஸ் வந்து கிடக்குது பாருங்க. இப்படி தான் அங்கே பாருங்க போர்டை உடச்சி இப்படியெல்லாம் நிறையா வந்துருக்குங்க. பார்த்து கவனமாக வண்டி ஓட்டணும், இல்லை டங்கு வேறு வந்துடும் நம்ம வடிவேலு சொல்கிற மாதிரி. சரிங்களா? நீங்கள் ஒழுங்காக போங்க, ஒழுங்காக வண்டி ஓட்டிகிட்டு போங்க, யாருக்கும் எந்த இடையூறு இல்லாமல் போங்க. கரெக்டாக போயிட்டு கரெக்டாக வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே நம்ம ஒரு மொபைலை பார்த்துக்கிட்டு போகிறோம், இல்லை வந்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒன்று டிரைவிங்கில் வந்து கவனம் இல்லாமல் மற்ற ஒரு செயல்களை செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்னா போய் குத்திக்கிட்டு நிற்க வேண்டியதான். நீங்கள் தண்டம் கட்டுறது இல்லாமல் அடுத்தவங்களையும் தண்டம் கட்ட வைப்பீங்க. உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பட்டு அடுத்தவங்களுக்கு நம்ம பிரச்சனையாக இருக்கிறோம்ல. அதனால் வந்து அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் வாட்டுக்குள்ள உங்களுடைய வேலையை உங்களுடைய டிரைவிங்கை கரெக்டாக பார்த்துட்டு போங்க கைஸ். சரி ஓகே, நான் 5 நிமிஷத்துக்கு மேலே பேசிட்டேன். அப்படியே நேரம் நம்ம லிவெண்டம் சாக்லேட்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே என்னென்ன சாக்லேட்டு ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து வாங்கிட்டு வருவோம். சரிங்களா, வாங்க போகலாம்.
கைஸ், இப்போ நான் வந்து அந்த லெவன்டம் சாக்லேட்டுக்குள்ளே தான் இருக்கிறேன். இங்கே சாக்லேட் இதெல்லாம் வச்சுருக்காங்க. 200 ரியாலேருந்து ஸ்டார்டிங் ஒரு கிலோ சாக்லேட்டு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1035 ரியாலு. ஸோ இது எத்தனை கிலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1.75 கிலோங்க. சரிங்களா, 1.75 கிலோ 1035 பர் கிலோ வந்து 220 ரியாலு. அது போக இந்த இதுக்கும் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ஏன்னா 850 ரியாலு. லோ ப்ரைஸில் இருக்குது. லோ ப்ரைஸ் எவ்வளோன்னா 200 ரியாலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. அந்த 200 ரியாலுக்குள்ள சாக்லேட் எது அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க பாருங்க, தான் 200 ரியால் 200 ஸ்டார்டிங்.
கைஸ், இப்போ நான் வந்து லிவெண்டம் சாக்லேட்டில் போயிட்டு நான் அந்த சாக்லேட்டை வாங்கிட்டு வர்றேன் இல்லையா, வாங்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தேன். கொடுக்கும்போது அந்த சாக்லேட்டில் எங்கள் முதலாளியம்மாவுடைய நேமு அதில் வந்து ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி அடித்து வச்சுருப்பாங்க. அந்த விசிட்டிங் கார்டை வந்து அதில் ஒட்டி இந்த சாக்லேட்டை வந்து அல்கிசாவில் ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்து விட்ருக்காங்க. இப்போ நான் அந்த சாக்லேட்டை எடுத்துக்கிட்டு அங்கே கொண்டு போயிட்டு இப்போ கொடுக்க போகிறேன். சரிங்களா? நான் கொடுக்க போகும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. ஏதாவது ஒரு அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருந்திருக்கும். ஸோ அதுக்கு வந்து இவங்க வந்து சாக்லேட்டு வந்து கொடுப்பாங்க. இது வந்து என்னை பொறுத்தளவு என்னன்னாக்கா, இவங்களுக்கு வந்து இப்போ 200 ரியாலுக்கு வாங்கினது வந்து கம்மி. பட் அந்த பீங்கா இருக்குது இல்லையா, அந்த பீங்கா வந்து அதுவே ஒரு 150 ரியாலு 200 ரியாலு வரும். ஸோ ஆக மொத்தம் 400 ரியாலுக்கிட்ட வரும் சாக்லேட்டோடு சேர்த்து. இதே கடையில் அப்படின்னாக்கா அது வந்து ஒரு 550 ரியால் சார்ஜ் போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த பீங்கா அதுங்கெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் வரும். ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் கடை வாடகை கொடுக்கணும், இந்த மாதிரி நிறையா இருக்கும்போது அப்போ இதில் அவங்க ரேட்டு வச்சாதான் அதில் அவங்களுக்கு வந்து ஈடுகட்ட முடியும். இல்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு அதில் நஷ்டம்தான். அதனால தான் கடைக்கு ஸோ நம்ம பர்சனலுக்கு உள்ள வித்தியாசங்களை புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இப்போ நான் வந்து அந்த வீட்டுக்கிட்ட வந்துட்டேங்க. கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வர்றேன். கைஸ், இந்த இருக்கு பாருங்க, மெயின் ரோட்டில் ஒத்த வீடாக இருக்கா, இந்த வீடு தான் இப்போ நான் போக போகிற வீடு. இந்த வீட்டில் வந்து அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டு கொண்டு போயிட்டு அப்படியே கொடுத்துட்டு வருவோம். சரிங்களா? அங்கே லேண்ட் க்ரூசர் நிற்கிறதுனால நம்ம இங்கேயே தான் நிப்பாட்டணும். உங்களுக்கு தெரியற மாதிரி நிப்பாட்டிக்கிறேன். கைஸ், இப்போ நான் சாக்லேட் எடுத்துக்கிறேன்.
கொடுத்துட்டேங்க. இப்போ அப்படியே ரிவர்ஸ் எடுத்து அப்படியே வீட்டுக்கு போயிடலாமா? மணி வந்து கரெக்டாக 6 மணி. ஆனால் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா இருக்குது. மெயின் ரோட்டுக்கு எய்தாப்புல வீடு அமைஞ்சிருக்குது. இங்கே ஒரு டிரைவர் அண்ணா இருக்காப்புல, தமிழ் தான் நினைக்கிறேன். அவர் வண்டி எடுக்க போகிறாரு. அவருக்கு ஏதோ ஓட்டம் வந்துருச்சு போல். வெளியில் இருக்கும்போது என்ன சொன்னேன் அப்படின்னாக்கா, முதல்ல வந்து நம்ம இந்த வீட்டுக்கு வர்றோம் இல்லையா, வரும்போது அந்த வீடு தானா அப்படின்னு சொல்லிட்டு பேரை முதல்ல அவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன்னு, கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த சாக்லேட்டை கொடுக்கணும். சரிங்களா? ஒரே பேரில் 4 வீடு இருக்குது இங்கே, எல்லாமே ஆமான்னு சொல்லிடுவாங்க. சரி கைஸ், நம்ம அப்படியே கரக்கையில் போயிட்டு ஒரு டீயை வாங்கிக்கிட்டு அப்படியே குடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். ஓகே, நீண்ட நாளைக்கு அப்புறம் இப்போ மைதருக்கு வந்திருக்கிறேன். வீட்டில் வந்து இன்றைக்கி பார்ட்டி நடந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டி எப்பயும் 7:45க்கெலாம் ஃபோன் அடித்து சாப்பாடை கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு 8:45க்கு தான் சாப்பாடு வந்துச்சு, ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம். ஓகே பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நாளைக்கு முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இதில் நான் வந்து என்ன சொல்ல வரேன்னாக்கா, இன்றைக்கி சிக்கன் குழம்பு கொடுத்துருந்தாங்க, வேறு லெவலு கைஸ். நம்ம ஊரில் செய்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதில் கரம் மசாலா இதுக்கெல்லாம் போட்டு செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அது நம்ம வீட்டில் இருந்து செய்யலை, அது மட்டும் நல்லா தெரியுது. அது எங்கேருந்து வந்திருக்குனாக்கா, எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டில் இருந்து அங்கே ஒரு பங்களாதேஷ் தப்பாக்கு இருக்கார். பங்களாதேஷ் தப்பாக்கு அப்படின்னாக்கா நம்ம சமையல்காரவங்களை தான் தப்பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இங்கிலீஷில் குக்கு, தமிழில் சமையல்காரர், அரபியில் வந்து தபாக். சரிங்களா? தம்பாக்கு இல்லை, தபாக்கு. தபாக்குனா சமையல்காரர். அப்போ அவர் தான் வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு போல். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அப்படியே கையெல்லாம் கழுவிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு, சரி நம்ம பர்கோலாவில் போயிட்டு லைட்டெல்லாம் அமர்த்திட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அமர்த்திட்டு வெளியில் வர்றேன். பசங்க வந்துட்டாங்க.
சரி வந்துட்டாங்க, வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அவங்க உள்ளே போவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டை அடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டை அடைக்க போனேன். ஹார்ன் அடித்து கூப்பிட்டாங்க, அடைச்சாத மைதரில் ஃப்ரெண்டை கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு வா செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். வீட்டுக்கு போயிட்டு நீ வீடியோ இதுக்கெல்லாம் எடிட் பண்ணணும். அது போக ஷார்ட்ஸ் வீடியோ 2 வீடியோ பெண்டிங்கில் இருக்குது. ஒரு வீடியோ வந்து ஃபுல்லாக கட் பண்ணி ஜாயின் பண்ணியாச்சு. இன்னும் அதுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். அது அதுக்கு தகுந்தாப்புல நம்ம எடுக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்மளுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா முகம் சொல்லிக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் லாங் வீடியோவில் என்னால் வந்து பேச்சு வந்து இப்படி நார்மலாக தான் பேச முடியும். பட் ஷார்ட் வீடியோவில் வந்து ஒரு நிமிஷம்தான் நமக்கு டைம், அதாவது 60 செகண்டு. ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து நான் பல விஷயங்களையும் சொல்லணும். அது போக ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் ரசிக்கிறது மாதிரியா 2-3 டைலாக்குகளை உள்ளே விட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வரணும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதை பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் வந்து நான் இது பண்ணது. சரி ஓகே ஃபைன். இப்போ நான் வந்து மைதாரில் இறக்கி விட்டுட்டு இப்போ வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு என்னை கேட்டு கீட்டெலாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்க வேண்டியது தான். இது என்ன சொல்ல வந்தேன், நமக்கு இந்த அல்கிசா போயிட்டு வந்த பாருங்க. அல்கிசா போயிட்டு வந்ததுல இருந்து எந்த வேலையும் இல்லை. அப்போது நம்ம பாபு வந்தாப்புல, அதுக்கப்புறம் அண்ணன் வந்துச்சு, ரியாசனை வந்துச்சு. அப்போ 3 பேரும் போயிட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே வந்தோம். இப்போ இதுக்கு மேலே டீயெல்லாம் குடிக்க முடியாது, ஏன்னா 2 டீக்கு மேலே போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டீயெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கம்மி பண்ணியாச்சுங்க. பாருங்கள் மாஷா அல்லாஹ். ஏன்னா பல்ப்ஸு மால் வேறு பார்த்தாலே வித்தியாசமாக இருக்குல்ல. Bulbs palms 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 palms. சரி ஓகே, நம்ம வீட்டுக்கு போவோம். விளாகை முடிச்சுக்கிறலாம். இதுக்கு மேலே நமக்கு வேலை வராது. நம்ம வீட்டில் டூர் போகிற மாதிரி இருக்கிறாங்க, ஆனால் எப்போ போகிறாங்கன்னு தெரியலை. போனாங்கன்னா கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம அவங்க எப்போ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க. இப்போ நாளை காலையில் கிளம்புறாங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி நைட்டு ஓனர் வந்து சொல்லுவார், நாளைக்கு 4 மணிக்கு, 4:30க்கு, 5 மணிக்கு, 5:30க்கு வண்டி எடுத்து ரெடியாக நில்லு, ஏர்போர்ட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அவ்வளோதான். அப்போ தான் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியதுதான். சரி ஓகே பாபா கிளம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தடவை பாபா போகலை, முதலாளி அம்மாவும் வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட் தான் போகிறாங்க. அப்புறம் முதலாளி அம்மாவுடைய ஃபேமிலி எல்லாருமே போகிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு கேள்விப்பட்டேன். நமக்கு சரியாக தகவல் தெரியலை. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். அந்த சாஃபர் போயிட்டாங்க அப்படின்னாக்கா நமக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்போ அந்த வெளியில் போக வர கொள்ள அதுவுமே வந்து ஈவினிங் டயத்தில் தான் போக முடியும். ஏன்னா டேயில் வந்து போக முடியாது. வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வந்திருப்பாங்க, அவங்களெல்லாம் கவனிக்கணும் கொள்ளணும். அப்போ அவங்களுக்கு இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இதுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க கொள்ள இருக்கிறதுனால நம்மளால் வந்து டேல வந்து நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது வெளியில். ஸோ அதனால் வந்து நம்ம ஈவினிங் அப்புறம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நிறைய பேரை சந்திக்க வேண்டியது இருக்குது, நிறைய பேர் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படியே ஒரு கத்தார் டூரை போடலாமே. ஆமாம் அண்ணன், நம்ம போகிற டயத்தில் கொஞ்சம் ருத்துபா இல்லாமல் இருக்கணும். ருத்துபானா ஹியூமிடிட்டி, அது இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி ஓகே, பார்ப்போம் எப்படின்னு. சரி கேஸ், மறக்காமல் நம்ம syed_view channel subscribe பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விளாக்ல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.